எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, உருளைக்கிழங்கு முட்டை பொரியல் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் உருளைக்கிழங்கு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, முட்டை. ஒரு அடுப்பில் பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் சீரகம், அடுத்து கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். அடுத்து பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். அடுத்து உருளைக்கிழங்கு, அடுத்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும்.
அவங்க அப்பா தர
வதக்கி விட்டு ஒரு நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகட்டும். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விடுவோம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குவோம். தெளித்து தான் விடணும். ஒரு நிமிஷம் வேக தண்ணி லேசாக தெளித்து விட்டு ஒரு நிமிஷம் மூடி வைங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அடுத்து சிக்கன் பொரிக்கிற மசாலா கொஞ்சமாக தூவிக்குவோம். அதையும் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். அடுத்து முட்டையை உடச்சி ஊற்றிக்குவோம்.
போட்டு அடிக்கணும்.
முட்டையை வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். என்னோடய ஸ்டைலில் உருளைக்கிழங்கு முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.